சோம்பேறியா இருக்கிற நேரத்தில் இந்த சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு பேர் தான் சோம்பேறி சிக்கனா. ஒரு 1/4 கிலோ சிக்கனில் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சீரக பவுடர், கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில்லாம் எடுத்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேரினேஷனில் அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த சிக்கன், அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்படியே ஓப்பன்லேயே வந்து இந்த மாதிரி கிளறி விட்டீங்கன்னா அதுலேருந்து அழகாக தண்ணி வெளியே வரும். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு வேக வச்சுக்கிறேன். கறியும் உருளைக்கிழங்கும் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இது நல்லா வந்து தண்ணியெலாம் அப்சர்வ் ஆகி நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் கடைசியாக வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்து இறக்கி சாப்பிட்டு பாருங்க. சோம்பேறி சிக்கன் திடீர்னு டேஸ்ட் சிக்கனாக மாறிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.